I D B I வங்கியில் வந்து கொஞ்சம் பொருள் ஏலம் விட்றாங்க. அவங்க வந்து இருபத்தி ஆறுலேருந்தே காட்டுறதா சொல்லியிருக்காங்க. மூணு மணிக்கு ஏலம் விட்றது வந்து டேட்லாம் அதில் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஆனால் ஏலம் விட்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏல பொருளை பார்க்க வர்றது எதுவும் மென்ஷன் பண்ணல. இத்தனை மணிக்கு வாங்க, இத்தனை மணிக்கு போங்கன்னு. இதுக்குள்ளே வந்து ஒரு பியூன் வந்து அவர் ஏதோ ஒரு சின்ன சிக்கல் பண்ணார். அடுத்து ஹுசேனுங்கிற ஒரு ஒருத்தர் வரணுன்னாரு. இதை பற்றின டீட்டெயில் போட்டிருக்கோம். ஒரு அதிகாரி சொல்கிறாரு காட்டுன்னு, பியூன் என்ன பண்ணுறாரு முடியாதுன்னாரு. இதை காட்டிட்டு அப்புறம் போனார். அதுக்கு அடுத்ததாக பார்த்தா அவர் ஒருத்தருக்கு ஃபோன் அடித்து பார்க்குறதுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. அவர் எனக்கிட்ட டைம் சொல்கிறாரு. அவர் வந்து மூணு நாள் கழித்து வர சொல்கிறாருங்க. அதை தான் அவர் ஒரு வீடியோ எடுத்தோம். ஏதோ ஒரு சின்ன தில்லு முள்ளு, இதுக்குள்ளே என்ன லாபம் வருது என்னன்னு தெரில. அவங்களுக்குள்ள ஒரு ஐடியாவில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, அதை நாளைக்கு மூணு மணிக்கு போய் எடுத்துகிட்டு மீதி வீடியோவை நாளைக்கு போடுவோம். தனியாக ரெண்டு பார்ட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுவே பத்து நிமிஷம் ஆகுது. அதை எப்படி எடுத்து போடுறதுன்னு தெரில. சரி பார்க்குறேன், நாளைக்கு ஒன்றாவே போடுவோம். இது வந்து இப்படி ஒரு சின்ன ஒரு ஒரு ஏலம் கூட எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. எல்லாத்துக்கும் மீடியேட்ரு, பேங்க்குள்ளே எல்லாத்துக்கும் ஆள். இதையெல்லாம் போய் நம்ம எங்கே இது பேங்க் வந்து ஐடிபிஐயோடைய பார்வைக்கு கொண்டு போனோன்னா இதை யார்கிட்ட கொண்டு போகிறது? ஆர்பிஐக்கு கொண்டு போனால் அவங்களுக்கு பேங்கு யோக்கியமாக நடக்குதாங்கிறது மட்டும்தான் கணக்கு. ஏலம் போகிறது போகாதெல்லாம் அவங்க கணக்கு கிடையாது. இது வேறு யார்கிட்ட கொண்டு போகிறதுன்னு தெரில. அவங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது கோல்டு கிடையாது, இது வந்து இந்த மின்சாதன பொருட்கள் ஏலம், அதை தான் போட்டிருக்காங்க. இப்போ ஒரு ஹுசேனா இல்லை, அவர் தானே இப்போ உங்கள் முன்னாடி சொன்னார், கீழே போய் காட்டுங்கன்னு சொல்லி சொன்னார்.
சரி, அதான் நாளைக்கு வந்துருங்க. மேலே கொஞ்சம் மீட்டிங் இருக்கா வர சொல்லியிருந்தாங்க, அதனால தான்.
இல்லை, உங்களை காட்ட சொன்னார், நீங்கள் காட்டுறேன்னு கூட்டின்னு வந்தீங்க. இப்போ வந்து அவர் சொன்னாருன்னு சொல்கிறீங்களே, எப்படின்னு புரியல.
அவர் வந்து அவர் மேலே ஹெட்டு தலைவர், அதாவது மேனேஜரு.
ம் சரி.
இவருக்கு தெரியாது. அவர் போ அவர் டேட்டு டைம் போட்டது அவருக்கு தெரியாது.
ஆ
ஏற்கனவே டெண்டரில் போட்டு அந்த
சார், நான் ஆக்சுவலாக கோல்டு ஆக்ஷன் ஏற்கலாம் ஏலம் எடுக்கிற ஆள்.
சரி
நமக்கு வந்து இது ஒரு டெண்டர் வந்திருக்கு எடுக்கலான்னு சொல்லி புதுசாக ட்ரை பண்ணுறேன். எனக்கு பேங்க் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே தெரியும்.
சரி,
என்னுடைய வேலை என்னென்னா, சரி தங்கமானாலும் போய் பொருளை பார்த்துட்டு நாங்கள் டொண்ட கொட்டேஷன் கொடுப்போம், எங்களுக்குன்னா ஓகே, இல்லைன்னா வேறு யாருக்காவது ஒரு ஆளுக்கு போகணுன்னா போகும். இதுதான் என்னுடைய நிலை. ஆனால் நீங்கள் மேலே ஹுசேன் சார் சொன்னார் காமிங்க, நாங்கள் ஆ பேர் ஆ அவர் என்ன, அவர் யார், அவர் பேர் என்ன, பத்மநாபன் சார் சொன்னார்.
ஹுசேன் கிடையாது. அவர் ஹுசேன் சார் தான் இப்போ பேசினார் என்கிட்ட. அவர் வந்து பத்மநாபன்.
நீங்கள் காட்டுங்கன்னா வெளியே எங்கே போகிறேன் நீங்கள், அதை தாண்டி அதான் போகிறேன் நீங்கள் திரும்ப காட்டுறேன்னு சொல்லி கூப்பிட்டேருந்தீங்க.
வெளியில் இல்லை, மேலே தேர்ட் ஃப்ளோர் மீட்டிங்கு.
இப்போ வந்து யாருக்கோ ஃபோன் பேசிட்டு நீங்கள் அப்புறம் காட்டுங்கன்றீங்க, இன்னும் புரியலை எனக்கு.
யாருக்கும் கிடையாது.
ஆ ஆ அவர் தான் ஆர்டர் கொடுத்துட்டாரா இவர் காட்டுங்கன்ட்டு, அப்புறம் ஏன் ஹுசேன் சார் ஏன் கேட்டீங்க நீங்கள்?
ஹுசேனு புரியல புரியல நீங்கள் சொல்கிறது.
மேலே உள்ள ஒரு பத்மநாபன் சார் உங்களுக்கு போய் காட்டுங்கன்னு சொல்லிட்டாரு.
அவருக்கு தெரியாதான், தெரியாதுன்னு சொல்லிட்டு இவர் எனக்கு ஃபோன் பண்ணி பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாச்சு.
யாருக்கு தெரியாது? நீங்கள் உசேன் சாருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, பேப்பர் அட்வர்டைஸ்.
அவர் பண்ணார் எனக்கு.
இப்போ எனக்கு நான் எப்படி வந்திருக்கேன், பேப்பர் விளம்பரம் பார்த்து தான் வந்திருக்கேன். தினமணியில் வந்திருக்கு, அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
ஆமாம்,
இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை எடுக்கக்கூடாது, உங்களை காட்ட சொல்லியிருக்காரு, நீங்கள் காட்டுங்க.
எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. நான் காட்ட மாட்டேன், எனக்கு மேலே வேலை இருக்குது, அதனால்
அப்போ அதை அவர் ஆஃபீஸர் முன்னிலையில், பத்மநாபன் முன்னிலையில் ஏன் நீங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு வந்தீங்க? நான் காட்டுறேன்னு அவர் முன்னாடியே விட்ருங்க.
வாங்க போகலாம்.
என்ன
இது அவர்கிட்ட நான் ஃபோன்லேயே சொல்லியிருந்தேன்.
ஃபோனில் வேண்டாம், நேர்லேயே பேசுகிறோம் வாங்க.
அவரா
நீங்கள்
எவ்வளோ போடுறாங்க?
மேலே பத்மநாபன் சார் பார்க்கணும் சார். என்ட்ரு போட்டுருமா? என் பேர் போடணுமா?
உன் பேர் தான் போடலாம்.
அதை கேட்கலங்க. இல்லை, இங்கே யார் பேர் பார்க்க போகிற ஆஃபீஸ்?
ம் இல்லை இல்லை, எனக்கு உன் பேர் எதுக்காக வந்திருக்கீங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
ம் அந்த கிராப் எடுக்க.
நாற்பதுங்களா?
ம்
சரி, இது வந்து பர்சனல் கொடு. இது வந்து பத்மநாப சார்.
ம்
சார் ஓகே ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஓகே ஆகலை, டெண்டர் போடுறதுக்கு தான் வந்திருக்கேன். மேலே சார்கிட்ட சொன்னார், இவர் ஓகேன்னாரு. கீழே வந்து யார்கிட்டயோ ஃபோன் பண்ணிட்டு அவர் சொல்லலைங்கிறார்.
டைம் டைம்
டைம் என்ன சார் இப்போ?
பத்து நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று.
பத்து ஏன் நம்பரு?
மொபைல் Mobile number.
ஆ
Phone எதுங்கம்மா?
ஃபோன் எடுத்துட்டேன்.
ஆ என்ன
பேக்கில் நான் பேக்.
ஐநூறு ஐநூறுரூவா?
வாங்க போ.
இல்லை, ஒன்று எதுவும் சொல்கிறாங்க.
வாங்க, ஒரு பக்கம் பழி வைப்போம்.
இன்னைக்கு நம்மளோட இண்டிவிஜுவல் போட்டிங்களா?
இந்த எல்சிபிடிலாம் நான் பே பண்ணுவேன்.
ஹுசேன் வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி மூணு நாள் டேட் வந்து கொடுத்துக்கிறாங்க. அவர் வந்து மேலே இரு இருங்க இருங்க,
சார் இவர் காட்டலை, ஒரு நிமிஷம் இருங்க சார். கீழே போயிட்டு ஹுசேன்றவர் ஃபோன் பண்ணி பேசிவிட்டு அவர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த மூணு நாளில் வந்து பார்க்க சொல்கிறாங்கன்றாரு. எனக்கு வந்து என்னென்னா விளம்பரம் வந்திருக்கு வந்திருக்கோம் என்னென்னு டீட்டெயில் நீங்கள் காட்டுங்கன்ட்டீங்க. இவர் அதை செய்யாமல் இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு ஆர்டர் கேட்குறாரு. இது என்ன விதிமுறைன்னு தெரியல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
ஓகே,
நான் மேலே போயிட்டு வந்துடுறேன்.
கையில் இருக்கா? மேலே போய்ட்டு
ஒரு டீல் நம்ம என்டர் பண்ணோம்னா ஒரு டூ மினிட்ஸ் ஆகுமா வர்றதுக்கு? ஓகே, இல்லை நான் உடனே வரல ஆக்சுவலி. ஒரு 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 நிமிஷம் கிட்ட ஆச்சு. ஏன்னா உங்களுக்கு கால் பண்ணுற வரைக்கும் வரல. இப்போ நான் கால் பண்ணிட்டு இருக்கும்போது தான் ஆட் ஆச்சு. ஆ ஆ
உட்காருங்க.
ஆ இருக்கட்டும் சார், நோ ப்ராப்ளம்.
இல்லை வர வாங்க உட்காருங்க.
ஓகே.
ஓகே, பட் ஆனால் உடனே வந்துடும் இல்லையா? Okay okay.
மீதி எல்லா பேமெண்ட்டும் வந்துச்சு உங்களுக்கு. நேற்று ஒரு ரெண்டு
அப்புறம்
ஆ ஆ ஆ
பேமெண்ட் போட்டேன் நான்.
சொல்கிறாங்களே, இன்னும் வரல சார்.
நேற்று போட்டது வராது, அது ரெண்டு மூணு நாள் ஆகும்.
ரெண்டு மூணு
மீதி அது அந்த அது ஒன்று தான் நிற்கிது, மீதி எல்லாம் வந்துச்சு.
சார். அந்த இதில் மெயின் அதுதான் நாங்கள்
எது
அந்த பன்னெண்டாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா
பார்த்ததில்ல. ஆ, பன்னெண்டாயிரம் பதினெட்டு.
நேற்று கால் பார்த்தேன். அதான் நேற்று சொன்னீங்க, நீங்கள் ஒன்றுமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டீங்க.
பதினெட்டு
இப்போ இப்போல்லாம் வருது டெலிகிராமில். இப்போ இப்போ இனிமேல் தான் பார்க்கணும்.
இது வாங்க கிட்ட வாங்க. அது ரிஜெக்ஷனில் வச்சுருக்காங்க. என்னென்னா ஏதோ அசட் வந்து சரியாக க்ரியேட் ஆகலை, தப்பாக க்ரியேட் ஆகிருக்கு.
இல்லை, அதை இப்போ இல்லை, அந்த போட்டாச்சு சார்.
ம்
அவர் வர மாட்டேங்கிறார்.
ஏன்
அவர் க எட்டு மணி ஏழு மணி வராரு. அப்புறம் வந்தாருன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆளாக இருந்தால் அவர் ஊருக்கு போயிடுவார்.
பொருள் எங்கே? ஓ இன்னும் இன்ஸ்டாலே பண்ணலையா?
அவர் வீட்டில் இருக்குது. இன்ஸ்டால் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இன்னும் கனெக்ஷன் வந்து கொடுக்கணும்.
அது நீங்கள் கொடுங்க. அவர் எப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த நாள் அதை அதான் அது நான் சொன்னேன் கொடுங்கன்னு. ம்
உங்களுக்கு பைசா வராததுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, பிரச்சனை கிடையாது.
ஆ ம்
இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டாயிரம் வந்து தெரியுமா, அதே மாதிரி தான் இதுவும், அதே தான் இல்லையா?
ஆ அது அதே தான் சார். ஆ அதே அது அதே அது அது அது
ஆனால் இது வந்து ஹெட் ஆஃபீஸில் டெக்னிக்கல் இஷ்யூ.
ஆமாம், அது
இது அசட் க்ரியேட் ஆகிறதுல அவங்களுக்கு டெக்னிக்கல் இஷ்யூ இருக்குது. அதனால இந்த அமௌண்ட்டு நிற்கிது. இது ப்ராசஸ் பண்ணி மெயில் போட்டு எல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
இல்லை, அவர் அவர் சொன்னார் அன்றைக்கி கொண்டு வந்து ஆளுகள்லாம் வச்சுருக்கும்போது சம்மந்தமே
நான் என்ன சொல்கிறேன், அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பொருள் வாங்கிட்டீங்க, அது இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, அவங்க யூஸ் பண்ணுறாங்க பண்ணலை, அது வேறு விஷயம்.
இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டு எல்லாம் உங்களுக்கு அது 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 அவங்களுக்கு
நீங்கள் வாங்கின பொருளுக்கு பைசா கொடுக்கணும், சரியா? அந்த பைசா ரெடி ஆகும்னா அது வந்து ஒரு அசட்டு. அந்த அசட்டு வந்து நம்ம இங்கே கிளியர் பண்ணிட்டோம்.
ஆமாம், அது அந்த பொருள். ஆமாம், அது அதனால
ஹெட் ஆஃபீஸில் அது சரியாக வியூ பண்ண முடியல, எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லி ரிஜெக்ஷன் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்படின்னா அது சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இல்லைன்னா இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க.
சரி, அது இல்லை, இவர் சொன்னார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க வந்துட்டுன்னு சார் சொன்னார்.
நானும் தான் சொல்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, பைசா எப்போ வேணாலும் வரும். ஆனால் இது டைம் ஆகும். ஆனால் நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா ஒன்றுமே முடியாது.
அவசரப்படல சார். சார் எவ்வளோ சார் ரேட்டை பாருங்கள், பதினெட்டு தான் சார்.
இன்னும் பதினெட்டாயிரம் தான் அது. டேட்டுக்கும் இதுக்கும் என்ன பண்ணுறது?
அதுக்கு போட்டாங்க
நீங்கள் கொடுத்த டேட்டுக்குள்ளே நம்ம போட்டாச்சு.
போட்டாச்சு. நீங்கள் உங்கள் மேலே தொந்தரவு போட்டது.
அந்த ஒன் மந்த் ஒன் மந்த்து டேட்டுக்குள்ளே போட்டாச்சு. இதில் வரலன்னா அது டெக்னிக்கல் இஷ்யூ. டெக்னிக்கல் இஷ்யூ நான் ஒன்றுமே பண்ண முடியாது,
அது எக்ஸ்க்ளூடடா?
சரியா? இது வந்து குறைஞ்சது ஒரு பத்து வாட்டி அதை மெயில் போடணும்.
அது ஆப்ரேஷன் சஸ்பென்ஸ் எல்லாம் எக்ஸ்க்ளூடட் சார்.
இதுக்கு வேறு போராட்டம்லாம் பண்ணி தான் அது சரி பண்ண முடியும்.
Retail old retail banking ஓல்டில் ரெண்டு ரெண்டு கேட்டகரி இருக்குது.
இது வந்து தனியார் கம்பெனி கிடையாது, எந்தோ உங்களுதோ
ஓல்டு ஆப்ரேஷன், old retail banking. Old
ஆமாம் ஆமாம்
கிடையாது.
operation excluded.
இது பேங்க் கார்பரேட்டு. அவன் உட்காந்து ஹெட் ஆஃபீஸில் மும்பையில் உட்காந்துட்டு அவன் என்ன பண்ணுறானோ அதை தான் நம்ம பண்ண முடியும்.
ஆ
புரியுதா?
ஆ அது எக்ஸ்க்ளூடட்.
சொல்லிட்டேன் நான்.
அவங்களுக்கு என்னன்னா
அதுக்கு தானே சார்
டைம் ஆகும் இதுக்கு.
அது வந்து மற்ற
ஆப்ரேஷன்ஸ் வந்துடும், அது எதுவுமே இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. அது தவிர ஓல்டு ரீட்டைல் அது
இன்னொரு ஒரு பில் போட்டு
மற்றது மற்றதெல்லாம் ஒன்று வந்து ரிசீவ்டில் இருக்குது.
எக்ஸ்க்ளூடட் லிஸ்ட்டில் இல்லை. அது கேட்டால்
நேற்று ஒன்று போட்டிருக்கோம், பதினேழு பதினேழாம் தேதி ஒன்று போட்டிருக்கோம், சரியா?
ஆ ஆமாம் ஆமாம், அதான் ஆமாம், பையன். ஆமாம், ம்
ஆமாம் ஆமாம், அதை அனுப்பிச்சிட்டேன் அனுப்பிச்சேன்.
இன்னொன்று வந்து நேற்று ரெண்டு போட்டிருக்கோம்.
எனக்கு வாட்ஸ்அப் போட்டாங்க, அவங்க காமிச்சது.
இன்னும் மூணு பில் இருக்குது உங்களுக்கு வர வேண்டியது வரும், சரியா?
இது எப்படின்னா இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழு இப்போ தனியாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு தான் கிளியர் ஆகுது.
ஓகே.
இது நான் என்ன பண்ணுறதுன்னு ஜிஎம் கிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
அது தவிர இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது எடுத்துக்கலாமா அல்லது இன்கம் வேணாமா சொல்கிறாங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
ஏழு வருஷமாக வர வராத ஆள் இந்த ரெண்டு வருஷம்
நீங்கள் கிளம்புங்க. டெண்டரில் ஆக்சுவலி என்ன போட்டிருந்தாங்க?
கரெக்ட் சார்.
இல்லை, ஆமாம், இன்றைக்கி வந்து பார்க்க சொல்லலை.
இன்றைக்கி தான் இன்றைக்கி வந்து பார்க்க சொல்கிற மாதிரி போட்டிருந்தாங்க இல்லையா? ஆ
பட் வந்து நீங்கள் நேரடியாக பார்க்கணுன்னா பிரான்ச்சுக்கு போயிடுங்கன்ற விளம்பரம் இருக்குது.
ஓ
இருந்தாலும் வந்து நம்ம கிராப் பார்க்குறது வந்து ஆக்சஸில் பார்த்தா தான் நாங்கள் ஒரு
மஸ்ட் பார்க்கணும் நீங்கள்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, already taken up
டெண்டருக்கு அமௌண்ட் கோட் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்,
they are not paying
ப்ராஃபிட்டோடு வரணும். உங்களுக்கும் பேங்க்கும் உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்தால் தான் தருவீங்க.
then what else, any other
அதனால் கொஞ்சம் ம் கேட்டு வாங்க.
சார்கிட்ட கேட்டு வரேன்.
we will debit and credit
actually இதை காமிக்கிறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
சரி.
which is subsequently moved to
அதில் ஒருத்தர் இப்போ வந்தார் இல்லையா, அவர் ஏதோ
ம் ம்
ஆ இதுக்காக நான் சஸ்பென்ஸ்
காரணம் சொல்லிட்டு போயிட்டார்.
இல்லை, அவர் வந்து
இன்னும்
பண்ண முடியுமா?
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் காட்டுறேன்னு கூப்பிட்டு போயிட்டார்.
ஆமாம்,
Already it is
அங்கே கீழே போயிட்டு இங்கே லிஃப்ட்லேருந்தே ஃபோன் அடித்தார், அவர் எடுக்கல. கீழே போய் ஃபோன் அடித்து அவர்கிட்ட ஏதோ ஆலோசனை கேட்டு இன்னும் மூணு நாள் கழித்து தான் நீங்கள் பார்க்கணும் சார், இப்போ காட்டக்கூடாதுன்ட்டாங்கன்னு சொல்கிறாரு.
என்ன ஆகும்?
நான் என்ன பண்ணுறது?
இதனால நமக்கு
நான் தான் சொன்னேன், பத்மநாபன் சார்கிட்ட சொல்லிட்டேன்.
out of rupees point five வருது.
நீ சொன்னதுக்கப்புறம் கீழே வந்து ஏன் அந்த வார்த்தையை நீ சொல்கிற? அங்கேயே சொல்ல வேண்டியதானே.
இங்கேயே சொல்லியிருந்தா நான் வேறு கே நான் உள்ள சார்.
ஆ ஓகே.
அது மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிடுறேன். மேடம் ரெண்டாவது இந்த பேங்கிங் காம்படிஷன் வந்து அது போட்டிருக்காங்க. அது என்ன பண்ணும் அது புரியல எனக்கு. பட் ஏதோ ரிமைண்டர் போட்டிருக்காங்க இன்னொன்று.
காலையில் அவன் கால் பண்ணேன், அகமதாபாத் ஃபாரின் போட்டிருக்காங்க. அந்த ஆளே எனக்கு தெரியாது. யார் தெரிஞ்சாருன்னா கொடுப்பேன். யாரு தெரியாது. What to right அவ்வளோதான். உங்க கிட்ட கேட்கலாம், அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்களே தானே ரிப்ளை கொடுப்பாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை இருக்கு? எனக்கு பதினாலு இருக்கு. எனக்கு பார்த்தா இதுலவும் காம்ப்ளிகேஷன். நான் கேட்குறேன், பெங்களூர் வந்துடுறாருன்னு சொன்னாலும் வந்துட்டாரு. நான் சரண்யா மேம் சொன்னேன், இல்லை.
சார் என்ன சொன்னார், அட்வர்டைஸ்மெண்ட்லேயே வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி தான் பார்க்கறதுக்கு டைம் கொடுத்துருக்கு.
சரி சரி.
அதுவும் வந்து டைம் வந்து த்ரீ டு சிக்ஸ் தான் வந்து பார்க்கணும்.
ஈவினிங் த்ரீ டு சிக்ஸ்.
ஆமாம், அப்போ தான் இருபத்தி மூணாந்தேதி வாங்க, நாளைக்கு வாங்க, மூணு மணிக்கு அப்புறம் வாங்க.
இருபத்தி மூணு வரட்டுங்களா? நாளைக்கு தான் இருபத்தி மூணு. சரிங்க சார், thank you.
சரியா? ஆ, அது அப்போ வந்து நம்ம ஆள் அரேஞ்ச் பண்ணி வைப்போம் பார்க்கறதுக்கு.
சரிங்க, thank you, ரொம்ப நன்றி சார்.